Aadhi Guru சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். வணக்கம். அடியேன் ஷாலினி. இந்த பதிவில் பாண்டவ தூதர் பெருமாளை பற்றி பார்க்கலாம் வாங்க. இத்தலம் காஞ்சிபுரம் நகரத்தின் திருப்பாடகம் என்னும் பகுதியில் அமைந்துள்ளது. பெருமாளின் மங்களாசாசனம் பெற்ற 108 திவ்ய தேசங்களில் இது 48வது திவ்ய தேசமாகும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இத்தலத்துக்கு வந்து கிருஷ்ணரை தரிசித்தால் எல்லா கஷ்டங்களும் விலகிவிடும். இக்கோயில் கிழக்கு நோக்கி அமைந்துள்ளது. கண்ணன் பஞ்ச பாண்டவர்களுக்கு தூதராக சென்றதால் இத்தலத்தில் இறைவனுக்கு பாண்டவ தூத பெருமாள் என்று அழைக்கப்படுகிறார். இங்குள்ள கல்வெட்டில் இவரை தூதஹரி என்று குறிப்பிட்டுள்ளது. கிருஷ்ணர் 25 அடி உயரத்தில் அமர்ந்த நிலையில் மூலஸ்தானத்தில் காட்சி தருவது இத்தலத்தில் மட்டுமே. வலது காலை மடக்கி அர்த்த பத்மாசனத்தில் காட்சி தருகிறார். இது வேறு எங்கும் காண முடியாத அம்சமாகும். கிருஷ்ணர் விருதாஷ்டருக்கு கண் பார்வை அளித்து தனது பெரிய விஸ்வரூபத்தை கிருஷ்ண பகவான் இத்தலத்தில் காட்டியருள்கிறார். மூலவர் பாண்டவ தூதர், தாயார் சத்யபாமா ருக்மணி. கிருஷ்ண பகவான் இரு கரங்களுடன் காட்சி தருவது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. வலது கரம் அபய முத்திரை காட்டியும் இடது கரம் வரத முத்திரை காட்டியும் உள்ளார். இங்குள்ள தீர்த்தத்தில் நீராடினால் சகல பாவங்களும் நீங்கிவிடும் என்பது ஐதீகம். 2000 ஆண்டுகள் பழமையானது இக்கோயில். இங்கு விசேஷமாக கொண்டாடப்படும் பண்டிகைகள் கிருஷ்ண ஜெயந்தி, தீபாவளி, முக்கோடி ஏகாதசி, பங்குனி உத்திரம் மிகவும் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. மேலும் இது போன்ற தகவலை பற்றி அறிய Aadhi Guru சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.